ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 768வது ஸ்லோகம். பாதுகே பவபய பிரதீபயோः பாவயாமி யுவயோः சமாகமம் சக்தயோः தனுஜவைரிணः பதே வித்யயோः இவ பராவராத்மனோः பாதுகே பவபய பிரதீபயோः பாவயாமி யுவயோः சமாகமம் சக்தயோः தனுஜவைரிணः பதே வித்யயோः இவ பராவராத்மனோः. இப்படின்னு அர்த்தம். பவபய பிரதீபயோः பிறவிக்கடலின் பயங்களை களையும் பாதுகே பாதுகைகளே ஸ்பெஷலாக கூப்பிடுறார். பவபய பிரதீபயோகோ பாதுகே பிறவிக்கடலினுடைய துயரங்களை எல்லாம் போக்கும் பாதுகைகளே அப்படின்னு கூப்பிட்டுட்டு தனுஜ வைரிணா பதே, தனுஜன்னா தானவர்கள், தானவர்கள்னா அகங்காரம் கொண்டவர்கள், அதான் அர்த்தம். தனுஜ வைரிணகா அவர்களை அழிக்கக்கூடிய பெருமான் அவனுடைய திருவடியில், பதேன்னா அவனுடைய திருவடியில் இருக்காயவா. தனுஜ வைரிணகா பதே சக்தயோகோ எப்பொழுதும் இணைந்திருக்கும் யுவயோகோ பாதுகை இணைகளே தங்களை, வெறும் யுவயோகம் இருக்கிறதுனால இணைன்னு நான் சேர்த்துட்டேன், முன்னாடியே பாதுகை சொல்லிட்டார் அவர், அதனால் இந்த பாதுகை இங்கேயும் அப்ளை ஆகும்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது தானவர்கள்ங்கிறது அகங்காரம் கொண்ட அரக்கர்களின் அழிவுக்கு காரணமான பெருமானுடைய திருவடியில் எப்பொழுதும் இணைந்திருக்கும் யுவயோகோ பாதுகை இணைகளே தங்களை சமாகமம் ஒரு சேர ஒரு இடத்தில் காட்சி தரும் பராவராத்மனோகோ வித்யோகோ இவ பர அபர பிரம்ம வித்தைகளாக, எக்ஸ்பிளனேஷன் இருக்கு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. பர அபர பிரம்ம வித்தைகளாக பாவயாமி பாவித்து வணங்குகிறேன், வணங்குகிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மொத்தமாக அர்த்தம் இதெல்லாம் படிச்சுடலாம். பிறவி கடலின் பயங்களை களையும் பாதுகைகளே தானவர்களை அழித்த பெருமானுடைய திருவடியில், தானவர்னா அரக்கர்கள், அகங்காரம் உடையவர்கள், தான் செய்கிறோம் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவர் தான் தானவர்கள். அதான் தனுஜாக்கு அதான் அர்த்தம். தனுஜ பதே தானவர்கள் அழித்த பெருமானுடைய திருவடியில் எப்பொழுதும் இணைந்திருக்கும் பாதுகை இணைகளே தங்களை ஒரு சேர ஒரு இடத்தில் காட்சி தரும் பர அபர பிரம்ம வித்தைகளாக பாவயாமி பாவித்து வணங்குகிறோம். வணங்குகிறேன் அர்த்தம், வணங்குகிறோம்னு போட்டுட்டோம் நம்ம. அபர வித்தை என்பது என்ன, பரவித்தை என்பது என்ன? அபரவித்தை என்பது பிரம்மஞானத்தை ஆச்சாரியன் அருளினால் அவர் மூலம் பெறுவது. ஆச்சாரியன் மூலமாக பெறப்படுகின்ற பிரம்ம ஞானத்துக்கு பெயர் அபரவித்யை. பரவித்தை என்பது மெய்ஞானத்தை சுய முயற்சியால் தியானத்தின் மூலமாக பெறுவது. ரெண்டும் வெவ்வேறு. ஒன்று ஆச்சாரியன் வழியாக தான் கிடைக்கும், இன்னொன்று நாமளே முயற்சி செஞ்சால் கிடைக்கும். இந்த ரெண்டு வித்தைகளும் ஒரு சேர இந்த திருவிடை இணைகளில் நாம் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறார் தேசிகன். புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுது உங்களுக்கு? அபரவித்தை என்பது பிரம்ம ஞானத்தை ஆச்சாரியன் மூலமாக அவனது அருளினால் பெறுவது. பரவித்தை என்பது மெய்ஞானத்தை சுயமுயற்சியால் தியானத்தின் மூலம் பெறுவது. இது எங்கே பேசப்பட்டிருக்குன்னா முண்டக உபனிஷத்திலும் விஷ்ணு புராணத்திலும் இந்த வித்தைகள் பேசப்படுகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். புரிஞ்சு கொடுத்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சலாமா? பாதுகே பவபய பிரதிபயோ பயோ பாவயாமி யுவயோः சமாகமம் சக்தயோः தனுஜவைரிணः பதே வித்யயோः இவ பராவராத்மனோः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.